அனைவருக்கும் வணக்கம். MK Channel சார்பாக உங்கள் அனைவரையும் வரவேற்கிறேன். சிவபெருமான் கிட்ட ஒரு பெண் தனக்கு இந்த பெண்ணுருவமே வேண்டாம், இறைவா தயவு செஞ்சு எனக்கு பேயுருவம் கொடுங்க அப்படின்னு கேட்டாங்களாம். அவங்க யாரு, என்ன காரணத்துக்காக இந்த மாதிரி கேட்டாங்க அப்படின்னு உங்களுக்கு தெரியுமா? அது பத்தி பார்க்கலாம். சேக்கிழார் எழுதிய பெரிய புராணத்தில் 63 நாயன்மார்களின் வரலாறு பற்றி சொல்கிறது. அதில் பெண்கள் 3 பேர்: இசைஞானியார், மங்கையர்க்கரசியார், காரைக்கால் அம்மையார். இவங்கள இன்னைக்கு நாம காரைக்கால் அம்மையாரோட வரலாறு பத்தி தான் பார்க்க போறோம். வாங்க கதைக்குள் போகலாம். முன்னொரு காலத்தில் சோழ நாட்டில் உள்ள காரைக்காலில் தனதத்தன் என்பவருக்கு மகளாக பிறந்தவங்க தான் காரைக்கால் அம்மையாராக போற்றப்படும் புனிதவதி. இவங்க சின்ன வயசுல இருந்தே சிவபக்தியா இருந்தாங்க. கோவில்களில் திருப்பணி செய்யறது, தன்னை தேடி வரும் சிவனடியார்களுக்கு உணவளிப்பது, எப்பவுமே மத்தவங்க கிட்ட அன்பாக நடந்துக்கிறது என்று மிகவும் நல்ல குணங்களோட திகழ்ந்தவங்க இவங்க. இப்படி இருந்த இவங்களுக்கு திருமண வயது வந்தது. தனதத்தன் என்ன பண்றாரு, நாகப்பட்டினத்தை சேர்ந்த பரமதத்தன் என்ற வணிகருக்கு இவங்களை கல்யாணம் செஞ்சு வைக்கிறாரு. தனதத்தனுக்கு புனிதவதி ஒரே பெண் அப்படின்ற காரணத்தால அவங்கள பிரிய மனசு இல்ல. அதனால புதுமண தம்பதிகளை காரைக்காலிலேயே தங்க வைக்கிறாரு. மருமகனுக்கும் வணிகம் செய்யறதுக்கு வேண்டிய வசதியும் செஞ்சு கொடுக்குறாரு. பரமதத்தனும் புனிதவதியும் காரைக்காலிலேயே தங்களோட இல்லற வாழ்வை துவங்குறாங்க. இப்படியே சில காலம் போயிடுச்சு. ஒரு நாள் பரமதத்தன் அவருடைய கடையில வணிகம் செஞ்சிட்டு இருக்கும்போது அவரோட நண்பர் அவரை பார்க்க வராரு. அப்ப அவர் என்ன பண்றாரு, பரமதத்தன் கிட்ட தன்னோட வீட்டு மரத்துல காய்ச்ச 2 மாம்பழங்களை கொடுக்குறாரு. கொடுத்துட்டு, நண்பா, இந்த பழங்க என் வீட்டுல விளைஞ்சுது, மிகவும் ருசியா இருக்கும், அதனால கண்டிப்பா இத நீ சாப்பிடணும் அப்படின்னு சொல்லி கொடுக்குறாரு. பரமதத்தனும் தான் கிட்ட வேலை பார்க்கிற ஒருத்தரை கூப்பிட்டு, இந்த பழங்களை கொண்டு என் மனைவி கிட்ட கொடுத்துட்டு வா, நான் மதியம் சாப்பிட வரும்போது இந்த மாம்பழங்களை எனக்கு பரிமாற சொல்லு அப்படின்னு கொடுத்து அனுப்புறாரு. வேலையாள் வந்து மாம்பழங்களை கொடுத்துட்டு போனதுக்கும் பரமதத்தன் மதிய உணவு சாப்பிட வருவதற்கும் இடைப்பட்ட நேரத்துல ஒரு சிவனடியார் புனிதவதியோட வீட்டுக்கு வராரு. சிவபக்தியான புனிதவதிக்கு சிவனடியாரை பார்த்ததும் மகிழ்ச்சி தாங்கல. அவரை வரவேற்று உபசரிச்சு சாப்பிட வைக்கிறாங்க. அது கூடவே அந்த 2 மாம்பழங்கள்ல ஒன்றை சிவனடியாருக்கு பரிமாறுறாங்க. சிவனடியாரும் திருப்தியா சாப்பிட்டுட்டு புனிதவதியை வாழ்த்திட்டு கிளம்பிடுறாரு. அவரு கிளம்புனதும் பரமதத்தன் மதிய உணவு சாப்பிட வீட்டுக்கு வராரு. புனிதவதி அவருக்கு உணவு பரிமாறிவிட்டு மீதம் இருந்த ஒரு மாம்பழத்தை வெட்டி பரமதத்தனுக்கு கொடுக்குறாங்க.
அதை சாப்பிட்ட பரமதத்தனும், மிகவும் ருசியா இருக்குதே புனிதவதி, எங்க அந்த இன்னொரு மாம்பழத்தையும் கொண்டு வா சாப்பிடலாம் அப்படின்னு சொல்றாரு. இதை கேட்டதும் இவங்க கொஞ்சம் பதறி போயிடுறாங்க. அந்த மாம்பழத்தை சிவனடியாருக்கு கொடுத்துட்டேன்னு சொன்னா இவரு எதுவும் சொல்ல போறதில்ல. ஆனா ரொம்ப ஆசையோட கேக்குறாரே, இல்லன்னு எப்படி சொல்றது அப்படின்னு யோசிச்சுக்கிட்டே இருங்க வரேன் அப்படின்னு சொல்லிட்டு சிவபெருமான் முன்னாடி போய் நிக்கிறாங்க. சுவாமி, நான் உங்ககிட்ட இது வரைக்கும் எதுவும் கேட்டதில்ல. இப்ப கூட என் கணவர் ஆசையா கேட்கறதாலதான் உங்ககிட்ட கேக்குறேன். அவருக்காக எனக்கு ஒரு மாம்பழத்தை கொடுங்க அப்படின்னு கேக்குறாரு. உடனே ஒரு மாம்பழம் அவருக்கு கிடைக்குது. இதை எடுத்துக்கிட்டு போய் தன்னோட கணவருக்கு பரிமாறுறாங்க. அதை சாப்பிட்ட உடனே பரமதத்தனோட முகம் மாறிடுது. ஏன்னா முதல்ல சாப்பிட்ட பழம் அமிர்தம்னு சொன்னா இந்த பழம் அதை விட பல மடங்கு, அதாவது தேவாமிர்தமா இருக்கு. அதெப்படி ஒரே மரத்தில் விளைந்த பழங்களுக்குள்ள இப்படி நிறைய வேற்றுமை இருக்க முடியும் அப்படின்னு நினைச்சு புனிதவதிய கேக்குறாரு. இவங்களும் தன் கணவர்கிட்ட நடந்ததையெல்லாம் மறைக்காம சொல்லிடுறாங்க. ஆமாங்க, இந்த பழம் இறைவன் கொடுத்தது அப்படின்னு புனிதவதி சொன்னதை இவரு நம்பல. அதெப்படி, நாம சாதாரண மானிட பிறவிங்க, நாம கேட்டா இறைவன் நேரடியா கொடுப்பாரா என்ன? எங்க என் கண்ணு முன்னாடியே இன்னொரு மாம்பழத்தை வரவழைச்சு காட்டு, அப்பதான் நான் நம்புவேன் அப்படின்னு சொல்றாரு. இவங்களும் ஈசனை வேண்ட உடனே அவர் கைகளில் ஒரு மாம்பழம் தோன்ற பரமதத்தன் இதை பார்த்ததும் வாயடைச்சு போயிடுறாரு. இவ்வளவு தெய்வத்தன்மை வாய்ந்த பெண்ணா இவங்க, அப்படின்னா இவங்க கூட இனி நாம சேர்ந்து வாழ்வதற்கு தகுதி நமக்கு கிடையவே கிடையாது அப்படின்னு நினைச்சிடுறாரு. அதே மாதிரியே மறுநாள் தான் மாமனார் கிட்ட வணிகம் விஷயமா வெளிநாடு போறேன் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பி போயிடுறாரு. தன்னோட கணவர் வியாபார விஷயமா தான் போயிருக்காரு, சீக்கிரமாவே வந்துடுவாருன்னு புனிதவதி நினைச்சிட்டு இருக்காங்க. ஆனா அவர் ஏன் திரும்ப வராரு? பாண்டிய நாடு போய் தங்கிடுறாரு. அங்கேயே ஒரு பெண்ணையும் கல்யாணம் பண்ணிக்கிட்டு ஒரு பெண் குழந்தைக்கு தகப்பனாவும் ஆகிடுறாரு. அந்த குழந்தைக்கு புனிதவதி அப்படின்னு தான் முதல் மனைவி பேரையும் வச்சிடுறாரு. இங்க என்னடான்னா நாட்கள், மாதங்கள், வருஷங்கள் என கணவர் வருவாரு வருவாருன்னு தின தினம் கவலையோட காத்துட்டு இருக்காங்க புனிதவதி. அப்போ ஒரு நாள் பாண்டிய நாட்டுக்கு போன அவங்களோட உறவினர் ஒருத்தர் ஓடி வந்து புனிதவதி கிட்ட, அம்மா உன் கணவரை நான் பாண்டிய நாட்டில் பார்த்தேன் அப்படின்னு சொல்றாரு. இதை கேட்டதுமே புனிதவதி அவங்க கூடவே கிளம்பி தான் கணவரை பார்க்க ரொம்ப ஆசையா போறாங்க. ஆனா அங்க போனதும் தான் இவங்களுக்கு தெரியுது, தான் கணவருக்கு இரண்டாவதா திருமணம் ஆயிடுச்சு, ஒரு குழந்தையும் அவருக்கு இருக்கு அப்படின்னு. ஆனா இவங்களை பார்த்ததுமே பரமதத்தன் தன்னோட குடும்பத்தோட ஓடி வந்து இவங்க கால்ல விழுறாரு.
புனிதவதிக்கா என்ன பண்றதுன்னே தெரியல. பரமதத்தன் என்ன பண்றாரு, சுற்றி இருந்த உறவினர்களை எல்லாம் பார்த்து, நாம எல்லாம் நினைக்கிற மாதிரி புனிதவதி சாதாரண பெண் கிடையாது, தெய்வ சக்தி வாய்ந்தவங்க, பெரிய சிவபக்தியான இவங்களை நான் மட்டும் இல்ல, நாம எல்லாருமே வணங்க வேண்டியவங்க அப்படின்னு சொல்லிட்டு அன்னைக்கு நடந்ததையெல்லாம் சொல்றாரு. அதனாலதான் இவங்க கூட இல்லற வாழ்வு நடத்துற தகுதி எனக்கு இல்ல அப்படின்றதால நான் இங்க வந்துட்டேன், மத்தபடி நான் வேற எந்த தவறுமே செய்யல அப்படின்னு சொல்லி அவங்க எல்லார்கிட்டயும் மன்னிப்பு கேக்குறாரு. புனிதவதிக்கு அவரோட குழந்தைக்கும் தான் பேரை தான் வச்சிருக்கிறது தெரிய வருது. தான் கணவரே தான் கூட வாழ தகுதி இல்ல, நீ தெய்வ சக்தி வாய்ந்தவன்னு சொல்லி நம்ம காலில் விழறாரு. அது மட்டும் இல்லாம அவரோட குழந்தைக்கும் தான் பேரை தான் வச்சிருக்காரு. அப்புறமா இந்த அழகிய பெண்ணுருவம் எனக்கு எதுக்கு இறைவா, வேண்டாம் இந்த பெண்ணுருவம் எனக்கு, பேயுருவம் கூடு அப்படின்னு வேண்டாங்க. புனிதவதியார் வேண்டினா சிவபெருமான் கொடுக்காம இருப்பாரா? வேண்டுதல் உடனே பளிச்சுது. உடனே அவங்க பேயுருவம் எடுக்கிறாங்க. பேயுருவம் கொண்ட அம்மையார் திருவிரட்டை மணிமாலை அற்புத திருவந்தாதி பாடியபடி சிவபெருமானின் இருப்பிடமான கைலாய மலையை அடைந்தார். இறைவன் இருக்கும் இடம் என்பதால் தன்னுடைய கால் படக்கூடாது என்று நினைத்து தலைகீழாக தன்னுடைய இரண்டு கைகளாலேயே நடந்து சென்று இறைவனை அடைந்தார். கைலையில் சிவபெருமானின் இடப்புறம் அமர்ந்திருந்த பார்வதி தேவி தலையால் நடந்து வரும் அம்மையை கண்டு இவர் யார் என கேட்க, நம்மை பேணும் அம்மைக்கான் என கூறி அம்மையே வருக என்று அழைத்து வேண்டுவன கேள் என்று கூறினாராம் இறைவன். அதற்கு அம்மையோ, பிறவாமை வேண்டும், மீண்டும் பிறப்பு உண்டேல் உன்னை என்றும் மறவாமை வேண்டும், இன்னும் வேண்டும் நான் மகிழ்ந்து பாடி அரவா நீ ஆடும்போது உன் அடியின் கீழ் இருக்க என்றாராம். அவ்வாறே அருளிய இறைவன் தன் திருத்தாண்டவம் காட்டி திருவாலங்காட்டிற்கு அவரை வரச் சொல்லி அங்கு தன்னுடைய திருவடியின் கீழ் என்றும் அம்மையார் இருக்க அருளினாராம். இப்பொழுது தெரிந்து கொண்டீர்களா, பெண்ணாக பிறந்து பேயுருவம் கொண்டு சிவபெருமானின் அடியின் கீழ் என்றும் நிலைத்திருக்கும் காரைக்கால் அம்மையாரின் கதையை? இந்த பகுதி உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.